புரட்சி தலைவர் எம்ஜிஆர் நடித்த பல படங்கள் வெளிவராமலேயே நின்று போன விஷயங்கள் நிறைய உண்டு. அதில் சில படங்கள் பட பூஜையுடன் நின்று போயிருக்கும். சில ஷூட்டிங் ஆரம்பிக்கப்பட்டு சில நாட்களில் நின்றிருக்கும். சில படங்கள் முக்கால்வாசி முடிக்கப்பட்ட நிலையில் கூட ஏதோ சில காரணங்களால் வெளிவராமல் முடங்கி போயிருக்கும். அப்படி எம்ஜிஆர் நடிப்பில் உருவாக இருந்த இயேசுநாதர் திரைப்படம் படப்பிடிப்பு கூட நடைபெறாமல் முடங்கி போன சம்பவம் ஒன்று உண்டு. இதன் பின்னணியில் அதிர்ச்சிகரமான சில நிகழ்வுகளும் உண்டு. சொல்ல போனால் ஆனானப்பட்ட எம்ஜிஆருக்கே ஒரு தயாரிப்பாளர் தண்ணி காட்டி இருக்கிறார் என்றால் அது ஆச்சரியமும் அதிர்ச்சியும் கலந்த நிகழ்வுதான். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் நடிப்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் வெளியான திரைப்படம் தான் தலைவன். இந்த படத்தில் எம்ஜிஆர் இந்திய உளவுத்துறை அதிகாரியாக நடித்திருப்பார். கதாநாயகியாக வாணிஸ்ரீ நடிக்க இந்த படத்தை பி ஏ தாமஸ் என்பவர் இயக்கினார். அதே சமயம் அவர் டைரக்ஷனுக்கு புதியவர் என்பதால் இவருடன் உறுதுணையாக சிங்கமுத்து என்பவரும் டைரக்ஷனில் இணைந்து பணியாற்றினார். அதனால் படத்தின் போஸ்டர்களில் கூட இந்த இருவரின் பெயர்தான் டைரக்ஷன் என போடப்பட்டிருக்கும். அதே சமயம் இந்த பி ஏ தாமஸ் தான் இந்த படத்தின் தயாரிப்பாளரும் கூட. இந்த படம் தயாரிப்பில் இருந்து விறுவிறு என வளர்ந்து வந்தது. கிட்டத்தட்ட முக்கால்வாசி படம் முடிவடைந்து இன்னும் சில நாட்கள் மட்டுமே படப்பிடிப்பு நடத்த வேண்டிய சூழல் இருந்தது. அந்த சமயத்தில் எம்ஜிஆருக்கு வேண்டப்பட்ட நபர்களாக இருந்த சிலர் இந்த தாமஸுக்கும் நண்பர்களாக மாறியிருந்தனர். ஒருமுறை இவர்கள் எல்லோரும் மது அருந்துவிட்டு உற்சாகமாக பேசிக் கொண்டிருந்த போது தாமஸ் எம்ஜிஆரை பற்றி சில மோசமான வார்த்தைகளை பயன்படுத்தி விமர்சித்துள்ளார். குடிபோதையில் என்ன பேசுகிறோம் என்று தெரியாமல் பேசிவிட்டார். ஆனால் அவருடன் சேர்ந்து மது அருந்திய அந்த நண்பர்கள் இந்த தகவலை மறுநாளே எம்ஜிஆரிடம் சென்று ஒன்றுக்கு இரண்டாக பற்ற வைத்து விட்டனர். இதனால் கோபமான எம்ஜிஆர் அடுத்த தலைவன் படத்தில் தான் நடிக்க வேண்டியிருந்த அந்த மூன்று நாள் காட்சிகளுக்கான கால்ஷீட் தராமல் இழுத்தடித்து அதை அப்படியே கிடப்பில் போட்டுவிட்டாராம். தயாரிப்பாளர் தாமஸ் அவரிடம் கேட்டபோது வேறு படங்களில் பிஸியாக நடித்து வருவதை காரணமும் காட்டினாராம். ஆனால் தயாரிப்பாளர் தாமஸுக்கு இவ்வளவு நாள் நன்றாக தானே போய்க் கொண்டிருந்தது, நமக்கும் எம்ஜிஆருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லையே, திடீரென ஏன் எம்ஜிஆர் இப்படி செய்கிறார் என தனியாக அமர்ந்து யோசித்திருக்கிறார். அப்போதுதான் அவருக்கு தான் குடித்துவிட்டு பேசியதும் அந்த விஷயத்தை தன்னுடன் இருந்த நண்பர்கள் எம்ஜிஆரிடம் போட்டுக் கொடுத்திருக்கிறார்கள் என்பதும் அந்த கோபத்தின் காரணமாக தான் எம்ஜிஆர் தனது படத்தில் நடிக்காமல் புறக்கணிக்கிறார் என்பதையும் ஓரளவுக்கு யூகித்து கொண்டார். சில நாட்கள் மட்டுமே படப்பிடிப்பு நடந்திருந்தால் அதை அப்படியே நிறுத்திவிட்டு சென்றிருப்பார். ஆனால் படம் முடிய போகும் நேரம் இந்த படத்திற்கு விநியோகஸ்தர்கள் தரப்பில் மிகுந்த எதிர்பார்ப்பும் இருந்தது. படத்தை முடித்துவிட்டால் வியாபாரம் செய்து விடலாம் என்கிற நிலை. இந்த நிலையில் தயாரிப்பாளர் இனி எம்ஜிஆரிடம் நேரடியாக கெஞ்சினாலும் பலன் இல்லை என்பதை உணர்ந்து கொண்டு முல்லை முள்ளால் எடுக்க முடிவு செய்தாராம். ஒரு பைனான்சியரிடம் ஒரு குறிப்பிட்ட தொகையை வட்டிக்கு வாங்கி தன்னுடன் சேர்ந்து முன்பு மது அருந்திய அந்த நண்பர்களை மீண்டும் அழைத்து தினசரி பார்ட்டி வைக்க துவங்கியுள்ளார். அவர்களுக்கு அவ்வப்போது ஐநூறு ஆயிரம் என செலவுக்கு பணம் கொடுத்துள்ளார். என்ன இது, இவ்வளவு தாராளமாக உங்களிடம் பணம் புழங்குகிறது என்று அந்த நண்பர்கள் கேட்டுள்ளனர். அதற்கு அவர், வெளிநாட்டு பைனான்சியர் ஒருவர் எனது அடுத்த படத்தை தயாரிப்பதற்கு முன் வந்துள்ளார். அதற்காக நான் அட்வான்ஸ் பணமும் மிகப்பெரிய தொகையாக வாங்கியுள்ளேன். அந்த படத்தை தமிழ் மட்டுமல்லாது தெலுங்கு, ஹிந்தி மற்றும் ஆங்கிலம் என எல்லா மொழிகளிலும் எடுக்க இருக்கிறேன். இயேசுநாதரை பற்றிய கதை. இதற்கு தெலுங்கு ஹீரோவான என் டி ராமாராவை போடலாமா அல்லது வேறு ஹிந்தி ஹீரோவை நடிக்க வைக்கலாமா என யோசித்துக் கொண்டிருக்கிறேன். நீங்கள் ஏதாவது ஐடியா இருந்தால் சொல்லுங்கள் என்று கேட்டுள்ளார். உடனே இவர்கள், அங்கே இங்கே என எதற்காக நடிகர்களை தேடுகிறீர்கள்? இருக்கவே இருக்கிறார் நம் மக்கள் திலகம் எம்ஜிஆர், அவரை இதில் நடிக்க வைக்கலாமே என்று கேட்டுள்ளனர். அதற்கு தயாரிப்பாளர் தாமஸ், எம்ஜிஆருக்கு இயேசுநாதர் கெட்டப் சரியாக இருக்குமா, அவர் நடிக்க ஒப்புக்கொள்வாரா என்று தெரியவில்லையே என்று கேட்டுள்ளார். இந்த தகவலை மறுநாள் அப்படியே எம்ஜிஆரிடம் சொல்ல அந்த நண்பர்கள் குழு, மிகப்பெரிய தயாரிப்பாளர் இப்படி இயேசுநாதர் படத்தை தயாரிக்க இருக்கிறார் என்று கூறியதும் எம்ஜிஆருக்கும் அப்படி ஒரு கதாபாத்திரத்தில் நடித்தால் நன்றாக இருக்கும் என தோன்றியதாம். சரி என கூறி அந்த படத்தில் நடிக்க ஒப்புக்கொண்டார் எம்ஜிஆர். அந்த படத்திற்காக எம்ஜிஆருக்கு இயேசுநாதர் உருவத்தில் மேக்கப் டெஸ்ட் எடுக்கப்பட்டு அவருக்கு அட்வான்ஸ் பணமும் கொடுக்கப்பட்டு அந்த புகைப்படத்துடன் கூடிய விளம்பரம் போஸ்டராக செய்தித்தாள்களில் வெளியானது. அந்த சமயத்தில் எம்ஜிஆர் இப்படி இயேசுநாதராக நடிக்கிறார் என்கிற விஷயமே பரபரப்பாக ஆச்சரியமாக பேசப்பட்டது. ஆனால் அதற்கடுத்து அந்த படத்தின் படப்பிடிப்பை நடத்துவதற்காக தயாரிப்பாளர் தாமஸ் எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் அமைதியாக இருந்தார். ஆனால் எம்ஜிஆர் தரப்பில் இருந்தவர்கள், என்ன ஆச்சு, இன்னும் படம் ஆரம்பிக்கவே இல்லை என்று எம்ஜிஆரிடம் கேட்க எம்ஜிஆருக்கும் என்ன பதில் சொல்வது என்று தெரியவில்லை. உடனே தயாரிப்பாளர் தாமஸை அழைத்து, ஏன் இன்னும் படப்பிடிப்பை துவங்க தாமதப்படுத்துகிறீர்கள், ஆரம்பிக்க வேண்டியதுதானே என்று கேட்க, அதற்கு தாமஸ், எனக்கு இந்த படத்திற்கு ஃபைனான்ஸ் செய்வதாக ஒப்புக்கொண்ட அந்த வெளிநாட்டுக்காரர் இப்போது அதிலிருந்து பின்வாங்குகிறார். காரணம் கேட்டால் நீங்கள் எம்ஜிஆரை வைத்து படம் தயாரிக்க முடியாது என்று என்னிடம் காரணம் கூறுகிறார் என்று எம்ஜிஆரிடம் புலம்பியுள்ளார். அதற்கு எம்ஜிஆர் அவர் ஏன் அப்படி சொல்கிறார் என தாமஸிடம் கேட்டுள்ளார். உடனே தாமஸ், நான் உங்களை வைத்து ஏற்கனவே எடுத்து வரும் தலைவன் திரைப்படம் கிட்டத்தட்ட முடியும் நிலையில் இருக்கிறது. இன்னும் சில நாட்கள் மட்டுமே படப்பிடிப்பு நடத்தப்பட வேண்டும். அந்த படத்தையே உங்களால் முடிக்கவில்லை. இனி இந்த புதிய படத்தை எப்படி எம்ஜிஆரை வைத்து நீங்கள் தயாரிப்பீர்கள் என கேட்கிறார். நான் அவர்களுக்கு என்ன பதில் சொல்வது என்று புரியவில்லை தலைவரே என கூறியுள்ளார். உடனே எம்ஜிஆர், இவ்வளவுதான் விஷயமா? சரி, மூன்று நாட்கள் கால்ஷீட் தருகிறேன். அந்த படத்தை முடித்து அவர்களுக்கு போட்டு காட்டு, ரிலீஸ் செய்யும் வேலைகளையும் ஆரம்பி என்று கூறினாராம் எம்ஜிஆர். சொன்னது மட்டும் இல்லாமல் தலைவன் படத்தையும் நடித்து கொடுத்துள்ளார் எம்ஜிஆர். பின்னர் அந்த படம் வெளியாகி மிகப்பெரிய வெற்றியை பெற்று தயாரிப்பாளர் தாமஸுக்கு மிகப்பெரிய லாபத்தையும் கொடுத்தது. ஆனால் எம்ஜிஆரிடம் சொன்னது போல் அந்த இயேசுநாதர் படத்தை அதன் பின் அவர் துவங்கவே இல்லை. அதன் பிறகு அவர் படம் தயாரிக்கவும் இல்லை, படம் இயக்கவும் இல்லை.
இயேசுநாதர் படத்திற்காக கடன் வாங்கி செய்த செலவு தொகை எல்லாமே தலைவன் படத்தின் மூலம் வந்த லாபத்தில் சரிகட்டி விட்டார். அப்படி நின்று போனதுதான் அந்த இயேசுநாதர் படம். எம்ஜிஆர் யாரையும் தண்டிக்க வேண்டும், நோகடிக்க வேண்டும் என்கிற எண்ணத்தில் எந்த செயலையும் செய்ய மாட்டார். தனக்கு எதிராக ஒருவர் தேவையில்லாமல் ஏதாவது செய்தால் மட்டுமே அவரிடம் இருக்கும் ஈகோ தலை தூக்கும். அப்படிதான் இந்த தலைவன் படத்திலும் நடந்தது. அது கூட சுற்றியிருந்த சிலர் தேவையில்லாமல் தவறாக சொன்ன விஷயங்களால் நடந்தது. இதை எம்ஜிஆர் அப்போதே சரி செய்திருக்கலாம். ஆனால் இப்படி ஒரு தயாரிப்பாளர் விரித்த தூண்டிலில் சிக்கி எம்ஜிஆர் கிட்டத்தட்ட ஏமாற்றப்பட்டது யானைக்கும் அடிசறுக்கும் என்கிற பழமொழியை தான் ஞாபகப்படுத்துகிறது. இது புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் புகழையும் பெருமையும் குறைத்து சொல்வதற்காக அல்ல. அப்போது நடந்ததாக பின்னாளில் அந்த படத்தில் பணியாற்றிய சிலரால் வெளியில் பேசப்பட்ட நிகழ்வுதான் இது.